டெல்லியில் உள்ள ஐஐஐடியில் டிஜிட்டல் இந்தியா ஃபியூச்சர் லேப்ஸை மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் தொடங்கி வைத்தார். மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பம், திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் மற்றும் ஜல்சக்தி துறை இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் டிஜிட்டல் இந்தியா ஃபியூச்சர் லேப்ஸை தொடங்கி வைத்தார். டிஜிட்டல் இந்தியா ஃபியூச்சர் லேப்ஸ் உச்சி மாநாடு 2024இல் உரையாற்றினார். இது டிஜிட்டல் இந்தியா ஃபியூச்சர் லேப்ஸ் மூலம் அடுத்த தலைமுறை மின்னணு அமைப்பு வடிவமைப்பை ஊக்குவித்தல் என்பதை மையமாக கொண்டது. இந்த உச்சி மாநாட்டில் ஃபியூச்சர் லேப்ஸ் திட்டத்தை அமல்படுத்துவதற்காக தொழில்துறையுடன் 22 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் அறிவிக்கப்பட்டன. எம்எக்ஸ்பி செமி கண்டக்டர்ஸ், டென்ஸ்டோரண்ட் மற்றும் குவால்காம் இந்தியா போன்ற நிறுவனங்கள் உயர் செயல்திறன் கம்ப்யூட்டிங் ஸ்பேஸில் வடிவமைப்பு, கண்டுபிடிப்பு மற்றும் இந்திய டெலிகாம் ஸ்டேக் போன்ற துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டன. இந்த மாநாட்டில் பங்கேற்ற முக்கிய தொழில்துறை நிறுவனங்கள், புத்தொழில் நிறுவனங்கள், இளம் இந்தியர்கள் மற்றும் மின்னணு உற்பத்தி துறையை சேர்ந்த கல்வியாளர்கள் மத்தியில் மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் உரையாற்றினார். மத்திய அமைச்சர் கூறியதாவது: நமது திறமைகளால் உலகளாவிய நிறுவனங்களுக்கு நாம் தொடர்ந்து ஆதரவளிக்கிறோம். அதே நேரத்தில் நமக்கும் உலகிற்கும் அறிவுசார் பண்புகள் மற்றும் தீர்வுகளை உருவாக்குவதில் முன்னிலை வகிக்கிறோம். இந்தியாவின் தொழில்நுட்பம் மற்றும் கண்டுபிடிப்பு சுற்றுச்சூழல் அமைப்பு விரிவடைந்து வளர்ந்து வருகிறது. அதே நேரத்தில் டிஜிட்டல் இந்தியா ஃபியூச்சர் லேப்ஸில் தொடங்கி செமிகண்டக்டர்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் சிஸ்டம் டிசைன் மற்றும் இனோவேஷன் வரையிலான செயற்கை நுண்ணறிவு புத்தொழில் நிறுவனங்கள் அடுத்த அடியை உருவாக்குகின்றன. அடுத்த தலைமுறை மின்னணு வளர்ச்சியில் முன்னணியில் உள்ள இந்திய புத்தொழில் நிறுவனங்களுக்கு அது ஒரு வாய்ப்பாகும். டிஜிட்டல் இந்தியா ஃபியூச்சர் லேப்ஸ் இதற்கு ஒரு ஊக்கியாக செயல்படும். மேலும் வளர்ந்து வரும் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளின் ஒவ்வொரு பிரிவிலும் இந்திய கொடியை உறுதி செய்வதற்கான எங்கள் லட்சியங்களை நிறைவு செய்யும் என்று கூறினார்.